பாலு மகேந்திரா இயக்கத்துல பிரசாந்த் நடிச்சு வெளியான vanna vanna pookal படத்துல வெறும் சட்டையை மட்டுமே போட்டு தொடையழக காட்டி நடிச்சு 90s காலகட்டத்திலேயே தமிழ் சினிமா ரசிகர்களை ஷாக் ஆக்கியவங்க தான் நடிகை vinodhini. சமீபத்தில் இவங்க யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க தன்னோட சினிமா கரியரை பத்தி பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இயக்குனரும் நடிகருமான விசு இயக்கத்துல வெளியான மணல் கயிறு படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சவங்க தான் vinodhini. இவங்க சிவாஜி கணேசன் உள்ளிட்ட பல ஜாம்பவான்களோட சேர்ந்து நடிச்ச அனுபவத்தை பத்தியும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலத்து நடிகைகள் அணிகிற உடைகளை பற்றியும் சினிமாவுல அதெல்லாம் சகஜமான ஒன்றுதானும் எங்களுக்கு முன்னாடியே சில நடிகைகள் தாராளம் காட்டி நடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மணல் கயிறு படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானவங்க தான் vinodhini. 1982ஆம் ஆண்டு சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்ச இவங்க புதிய சகாப்தம், மண்ணுக்குள் வைரம், நாயகன் உள்ளிட்ட பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. 1991ஆம் ஆண்டு சித்திரை பூக்கள் படத்துல தான் ஹீரோயினா அறிமுகமானாங்க. 1992ஆம் ஆண்டு பாலு மகேந்திரா இயக்கத்துல வெளிவந்த பிரசாந்த் நடிச்ச vanna vanna pookal படத்துல அவங்க வெறும் சட்டை மட்டுமே போட்டு நடிச்சதை பார்த்து 80s kids எல்லாமே பெருமூச்சு விட்டு ரசிச்சிருப்பாங்க. இந்த நிலையில தான் சமீபத்துல அவங்க கொடுத்த பேட்டியில பாலு மகேந்திரா சார் படத்துல நடிச்ச அனுபவங்கள் எல்லாம் மறக்கவே முடியாத பொக்கிஷம்னு சொல்லியிருக்காங்க. வெறும் சட்டை மட்டுமே போட்டுட்டு நடிச்சது எல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனையாவே தெரியல. அப்பவே ஹிந்தியில நடிகை ஜீனத் அம்மன் இதை விட படுமோசமா நடிச்சிருக்காங்க. இப்ப படங்கள்ல ஹீரோயின் எல்லாம் போடுற ட்ரெஸ்ஸை விட அந்த ட்ரெஸ் எவ்வளவோ பரவாயில்லைன்னு தான் சொல்லுவேன். மேலும் அந்த படத்துல அந்த ட்ரெஸ் போட்டு நடிச்சதுக்கு விமர்சனங்கள் எழுந்துச்சாங்கிற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. என்ன ட்ரெஸ் போட்டாலும் விமர்சிப்பவங்க விமர்சித்து தான் இருப்பாங்க, ரசிப்பவர்கள் ரசித்து தான் இருப்பாங்க. சேலை கட்டி நடிச்சாலும் அதையும் கடுமையா விமர்சிப்பவங்க இருக்காங்க. சுடிதார் போட்டு வந்தாலும் மோசமா கமெண்ட் செய்யறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்கன்னு வெளிப்படையா பேசியிருக்காங்க. சினிமாவை தாண்டி சின்ன திரையிலும் நடிச்சு ரசிகர்கள் மத்தியில நீங்காத இடம் பிடிச்சிருக்கிற vinodhini மீண்டும் படங்கள்ல நடிக்க ஆர்வம் காட்டிட்டு வருவதாகவும் சொல்லியிருக்காங்க.